நான் இந்த ஏரிக்கரை மேல கீழே ஏறிக்கிற புடிச்சு வைக்கணும்னு சொன்னேன்.
ஆமா.
ஆ?
இல்ல.
ஒழுங்கா புடிச்சு வைக்க வேண்டியதுதானே? இல்ல நீ அவன்கிட்ட சொல்லிட்டு அவன் மாட்டிக்கிற போல ஆட்ட.
டேய் டேய்.
ஆ? சரி, இந்த இடம் நான் எனக்கு தேத்துறேன்.
ஆ, புடிச்சேக்கிறேன் புடிச்சேக்கிறேன்.
மேல வந்து எப்ப நீ புடிச்சு வைக்கிறியா? ஆய சொல்ற கோபாலு. அப்ப புடிச்சு வைக்கிறியா? ஏய், ஏய்.
இப்படியே சந்தோஷமா ஆடி போயிட முட்டத்தூர் வந்தாச்சு.
ஆமா
இங்க வந்து பார்த்தா வண்ண வண்ண விளக்குகளும் மாவிள தோரணம் மட்டும் இருக்குது.
ஆமா, அந்த திருவிழா அறிகுறியா கிடையாது.
ஆனா திருவிழா என்ப அறிகுறியே மட்டும் காணுமே. ஆமா, இத கோவில் கூட எங்க இருக்குன்னு தெரியல.
அந்த கோயில் எங்க இருக்குன்னே தெரியலையம்மா. ஆமா, தெரிஞ்சுக்கணும்.
இத தெரிஞ்சிருக்கலனா தூரத்துல ஒரு தாத்தா ஆடு மேய்க்கிறாரு.
ஆமா, தூரத்துல
தூரத்துலயா?
ஆமா,
எங்கடி?
அவரை சென்று கேட்டா தெரியும்.
கேட்ட பெரிய விஷயம். அப்படியே வந்தீங்க தாத்தா.
அடி பாவி, எனக்கு
தாத்தா,
அம்மா, யாரு நீங்க? இந்த அஞ்சு பேர் எங்க இருந்து வர்றீங்க?
யோ, நாங்க பக்கத்தூர் கிராமத்துல இருந்து ஓடி வரோம்.
ஆ?
நாங்க தினந்தோறும் இந்த வழியா தான் பாடசாலைக்கு போவோம். இந்த வழியில குறுக்கு வந்து நிக்கிறேன். நீ யாரு?
தினந்தோறும் போவீங்க?
ஆமா,
என்னடா இது? நான் தினந்தோறுமா பத்து மணிக்கு இந்த பக்கம் தான் ஆட்டின் ஓட்டின்னு போறேன். சாயங்காலம் ஆறு மணிக்கு இந்த பக்கம் தான் வரேன். இது
நாங்க காலையில எட்டு மணிக்கு இந்த வழியா பாடசாலைக்கு போவோம்.
ஆ இன்னைக்கு மட்டும் எவ்வளவு சீக்கிரம் வந்துக்கிறீங்களே எப்படி?
சாயங்காலம் நாலு மணிக்கெல்லாம் திரும்பி ரிட்டர்ன் போடுவோம். இன்னைக்கு விடுமுறை இல்லையா?
ஓஹோ,
இதோ இருக்கு, இது முட்டத்தூர் கிராமம்னு சொன்னாங்க.
ஆமா.
இந்த ஊர்ல திருவிழா நடக்குதாமே, வண்ண வண்ண விளக்கு மட்டும் இங்க எரியுது.
ஆ ஆ
இந்த அம்மனுடைய ஆலயம் எங்க இருக்கு?
ஓஹோ, திருவிழா மட்டும் இங்க நடக்குது, கோயில் மட்டும் எங்க இருக்குன்னு கேக்குறீங்க.
ஏ, எங்க இருக்குன்னு கேக்குறோம்.
அந்த ஏரிக்கரை ஓரமா அது அமர்ந்திருக்க பத்தியா?
ஐயா
அதுதான் அந்த முட்டத்தூர் செல்லியம்மன் ஆலயம்.
ஐயா, திருவிழா மட்டும் இங்க நடக்குது.
ஆமா.
அந்த அம்மன் ஆலயம் மட்டும் ஏரிக்கார ஓர ஒதுக்குப்புறமா அங்க ஏன் இருக்குது? அதுக்கு
ஓ, திருவிழா மட்டும் இங்க நடக்குது, அம்மன் கோயில் மட்டும் ஏன் அங்க இருக்குன்னு கேக்குறீங்க.
ஏ அங்க இருக்குன்னு சொல்றேன்.
முன்னொரு காலத்துல சிவனுக்கு பார்வதிக்கு வாக்குவாதம் நடந்தது.
முன்னொரு காலத்திலே வாக்குவாதம்
வாக்கு வாதம்.
அந்த வாக்குவாதத்துல அன்று ஒரு நாள்
நடந்தது. வாக்குவாதத்திலே அன்று ஒரு நாள்
ஈசா கைலாச வாசா எனையாள பரமேஸ்வரா காசி விஸ்வநாதா, தங்கள் இடப்பாகம் பெற்ற உமா மகேஸ்வரியை மனசார வாழ்த்துங்கள் சுவாமி.
உமா, உமா, நீ இன்று போல் என்றுமே உலக மாதாவாக விலக கடவது.
அப்படியா
தேவி, என்ன இது விந்தையாக இருக்கிறது? தெளிந்த நீரோடையில் பூத்து குலுங்க வேண்டிய செந்தாமரை மலர் போல் இருக்க வேண்டிய உன்னுடைய முகம் இன்று ஏதோ முகமாட்டத்தோடு காணப்படுகிறது. என்ன காரணம்?
சுவாமி? அனுதினமும் குளத்திலே மலர்ந்த செந்தாமரை போல காட்சி அளிக்க வேண்டிய என்னுடைய முகமாகப்பட்டது இன்று எதற்காக வாடி காட்சி அளிக்கின்றது என்பது உங்களுடைய கேள்வி.
ஆமா,
சுவாமி, எனக்கு ஒரு சந்தேகம்.
சந்தேகமா? எதற்காக உனக்கு சந்தேகம் ஏற்பட்டது?
சுவாமி, கணவனுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் மனைவி அல்லவா தீர்த்து வைக்க வேண்டும்.
உண்மைதான்,
இந்த மனைவிக்கோ சந்தேகம் ஏற்பட்டால் அவளை தொட்டுத்தாலி கட்டிய கணவன் அல்லவா தீர்த்து வைக்க வேண்டும்.
அது கடமை அல்லவா?
சுவாமி, அப்படி இருக்கும் பொழுது எனக்கு ஒரு பெருத்த சந்தேகம்.
ஏ, என்ன சந்தேகம்?
சுவாமி, அனு தினமும் அதிகாலையிலே எழுந்தவுடன் எங்கோ சென்று வரீர்களே, எங்குதான் போறீங்க?
தேவி, உலக மாதாவாக விளங்கக்கூடிய இடபாகம் அமர்ந்த உனக்குமா புரியவில்லை? அதாவது மும்மூர்த்திகளுக்கு மூன்று தொழில், பிரம்மாவுக்கு படைத்தல் தொழில், விஷ்ணுவுக்கு காத்தல் தொழில், இந்த பரமனுக்கோ அழித்தல் தொழில். அழித்தல் தொழிலை மேற்கொண்டிருந்தாலும் இவருடைய கடமை இருக்கின்றது. இந்த உலகத்தில் உள்ள ஈயரும்பு எண்பத்தி நான்கு கோடி ஜீவராசிகளுக்கும் படியளக்கும் கர்த்தன் அல்லவா யான்? தினந்தோறும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளந்து விட்டு வருகிறேன். இது புரியாதா உனக்கு?
சுவாமி, படியளக்கிறேன் படியளக்கிறேன் என்று உரைக்கின்றீர்களே, எனக்கு அதில்தான் பெருத்த சந்தேகம்.
அதில் தான் சந்தேகமா? எதனால் உனக்கு சந்தேகம் ஏற்பட்டது?
சுவாமி, இந்த உலகில் உள்ள ஈயரும்பு எண்ணாயிரம் ஜீவராசிகளுக்கோ தாங்கள் சரியாக படியளந்தீர்களா?
தேவி, சந்தேகமே வேண்டாம். அத்தனை ஜீவராசிக்கும் நான் படியளந்து விட்டேன்.
சுவாமி, இந்த உலகில் உள்ள ஒரே ஒரு ஜீவராசிக்கு தாங்கள் சரியாக படியளக்கவில்லை என்று நான் உரைக்கின்றேன்.
படி படி அளந்து விட்டேன் என்று யான் உரைக்கின்றேன்.
சுவாமி, இப்பொழுதே நிரூபித்து காட்டுகிறேன்.
ஏ, ஆகட்டும், பார்க்கலாம்.
சுவாமி, இதோ பார்த்தீர்களா, என்னுடைய கரத்திலே ஒரு தங்க சிறு பேழையாகப்பட்டது இருக்கின்றது. இந்த பேழைக்குள்ளே ஒரு சிறு ஜீவராசி ஒன்று நானே அடைக்கப்பட்டுள்ளேன். இந்த சிறு ஜீவராசிக்கு தாங்கள் சரியாக படியளக்கவில்லை என்று நான் உரைக்கின்றேன்.
தேவி, சந்தேகமே வேண்டாம். அந்த ஜீவராசிக்கும் நான் படி அளந்து விட்டேன். சந்தேகம் இருந்தால் சந்தேகத்தை நிவர்த்தி செய்து பார்க்கலாம்.
சுவாமி, இப்பொழுதே இந்த தங்க சிறு பேழையை திறந்து பார்க்கின்றேன்.
ஏ, ஆகட்டும்.
சுவாமி, பெண் புத்தி பின் புத்தி என்று உரைப்பார்கள். அதற்கு நான் இலக்கணம் வகுத்து விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள். இந்த தங்க சிறு பேழைக்குள்ளே ஒரு சித்தெரும்பு ஒன்று நானே அடைக்கப்பட்டுள்ளேன். இந்த சித்தெரும்பின் கடவாயிலே பச்சரிசி துண்டாகப்பட்டது காண கிடக்கின்றது. அப்படி பார்த்தால் இந்த சிறு ஜீவராசிக்கோ தாங்கள் சரியாக படியளந்து விட்டீர்கள். என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
உமா, சந்தேகம் தீர்ந்ததா? இதிலிருந்தே தெரியவில்லையா என்றுமே ஆணுக்கு பெண் கட்டுப்பட்டவள் என்று?
ஆணவம் கொண்ட ஈசனே, எம் துணையின்றி உம்மால் ஒரு கால தனித்து இயங்க முடியாது என்பதை நன்றாக நினைவு வைத்து பேசுங்கள்.
தேவி, ஆணவத்தோடு பேச வேண்டாம். உலகில் சிறந்தது சிவமே.
சுவாமி, உலகில் சிறந்தது இந்த சக்திதான்.
சக்தி இல்லையே சிவன் இல்லை, சிவன் இல்லையே சக்தி இல்லை என்று உரைப்பார்கள்.
இந்த சிவம்
ஆனால் இந்த சிவன் இல்லையே சக்தி இல்லை, மறந்து விடாதே.
சுவாமி, உலகில் உயர்ந்தவள் இந்த சக்திதான்.
தேவி, நீ என்று நான் உண்டு, ஆனால் நான் என்று நீ இல்லை.
சுவாமி, சப்த ரிஷிகள், பூதகணங்கள் மற்றும் உங்கள் சதாக்கள் அனைவரையும் அழைத்து கேளுங்கள். இந்த சக்தி இல்லையே சிவமில்லை என்று தக்க பதில் கூறுவார்கள்.
உமா, அதே பூதகணங்களை அழைத்து கேட்டுப்பார். உலகில் சிறந்தது சிவ சிவமே என்று வாதிட்டு சொல்வார்களே தவிர சக்தி என்று உரைக்க மாட்டார்கள்.
சுவாமி, இந்த பூலோகத்திலே ஒரு குழந்தையாகப்பட்டது பிறக்கின்றது. பிறக்கும் பொழுது அம்மா என்று அழைக்கின்றதா, அப்பா என்று அழைக்கின்றதா?
அம்மா என்றுதான் அழைக்கும்,
அது மட்டும் கிடையாது, தாய் தந்தை என்று அழைக்கின்றார்களா, தந்தை தாய் என்று அழைக்கின்றார்களா?
தாய் தந்தை என்றுதான் அழைப்பார்கள்,
மாதா பிதா என்று அழைக்கின்றார்களா, பிதா மாதா என்று அழைக்கின்றார்களா?
மாதா பிதா என்றுதான் அழைப்பார்கள்.
சுவாமி, லட்சுமி நரசிம்மா என்று அழைக்கின்றார்களா? நரசிம்மா லட்சுமி என்று அழைக்கின்றார்களா?
லட்சுமி நரசிம்மா என்றுதான் அழைப்பார்கள்.
சீதா ராமன் என்று அழைக்கின்றார்களா? ராமன் சீதா என்று அழைக்கின்றார்களா?
சீதாராமன் என்றுதான் அழைப்பார்கள்.
அப்படி பார்த்தால் இந்த ஆதிபரா சக்தியே உலகில் உயர்ந்தவளாவாள்.
தேவி, படைக்கும் தொழிலுக்கு அதிபதியான பிரம்மா தன் மனைவி சரஸ்வதிக்கு நாவிலே இடம் கொடுத்தான். அதை விடுத்து மேலே சென்று எனது மைத்துனா விளங்கக்கூடிய மாயவன் விஷ்ணு தன் மனைவிக்கு தன் இதயத்திலே இடம் கொடுத்தான். அதை விடுத்து மும்மூர்த்திகளுக்கு முதற்கடவுளாக விளங்கக்கூடிய இந்த பரமனோ இந்த உமாதேவிக்கு எண்ணில் சரிபாதி இடம் கொடுத்தேன். ஆகையால் தான் என்றுமே பாமர மக்கள் பெண்ணுக்கு முன்னுரிமை கொடுக்கிறார்கள். அதை மறந்து விடாதே.
சுவாமி, நீங்கள் மனதா என்றால் நான் மனம், நீங்கள் உடல் என்றால் நான் உயிர், நீங்கள் பால் என்றால் நான் ருசி. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் தான் உயர்ந்தவர் என்று எப்படி உரைக்கின்றீர்கள்?
உமா, இந்த சக்திக்கு உகந்த ராத்திரி நவராத்திரி, அதாவது ஒன்பதா ஒன்பது ராத்திரி நவராத்திரி என்று உரைப்பார்கள். ஆனால் இந்த பரமனுக்கு உகந்த ராத்திரியோ ஒரே ராத்திரி சிவராத்திரி. இந்த சக்திக்கு உகந்த நவராத்திரியை விட இந்த பரமனுக்கு உகந்த சிவராத்திரியே பாமர மக்கள் விமர்சையாக கொண்டாடுவார்கள்.
சுவாமி, இப்பொழுதே என்னுடைய சக்தியை நிரூபித்து காட்டுகிறேன்.
ஆகட்டும், பார்க்கலாம்.
தூரத்திலே பார்த்தீர்களா? ஆல விருட்சம், அதாவது ஆலமரம். அந்த ஆலமரத்திலே இரண்டு வெண்புறாக்கள் ஜோடியாக இருக்கின்றது. அதில் ஆண் புறாவின் உயிரை இப்பொழுதே பறித்துக் கொள்கின்றேன்.
ஆகட்டும்.
உங்களால் முடிந்தால் அந்த புறாவிற்கு உயிரை அளியுங்கள். ஓம் சக்தி.
தேவி, என்ன இது விந்தையாக இருக்கிறது? இங்கு உனக்கும் எனக்கும் தானே வாக்குவாதம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. பாவம், அந்த வாயில்லாத ஜீவன் என்ன தவறு செய்தது? நீ பறித்த சக்தியையும் உயிரையும் திருப்பி கொடுத்து விடு.
சுவாமி, நீங்கள் உரைத்த பிரகாரமே இப்பொழுதே அந்த புறாவிற்கு சக்தியை அளிக்கின்றேன். ஓம் சக்தி.
உமா, இப்பொழுது நீ யார் சொல்ல கேட்டு யார் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நீ பறித்த சக்தியை உயிரை திருப்பி கொடுத்தாய்?
சுவாமி, என்னை தொட்டு தாலி கட்டிய கணவனின் பேச்சை கேட்டு அந்த புறாவிற்கு நான் சக்தியை அளித்தேன்.
இந்த கணவனின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டுதானே பறித்த சக்தியை உயிரை திருப்பி கொடுத்தாய். இருந்தே தெரியவில்லையா என்றுமே கணவனுக்கு மனைவி கட்டுப்பட்டவள் என்று?
சுவாமி, நீங்கள் என்னதான் உரைத்தாலும் நான் ஒப்புக்கொள்ள இயலாது. இதோ பார்த்தீர்களா, தூரத்திலே தில்லை சிதம்பரம் நடராஜர் ஆலயம். இந்த ஆலயத்திலே ஈசனுக்கும் சக்திக்கும் நாட்டிய போட்டி. இந்த நாட்டிய போட்டியிலே எவர் ஒருவர் வெற்றி பெறுகின்றாரோ அவரே உலகில் சிறந்தவர் ஆவார்.
உமா, இந்த பரமனுக்கு நடராஜன் என்று ஒரு சிறப்பு பெயர் உண்டு. எனவே உன் நாட்டை துவக்குகிறாயா? தேவி, இல்லையிலே நடனம் ஆடியவள்,
தில்லையிலே நடனம் ஆடியவள்,
இல்லையிலே நடனம் ஆடியவள், நடராஜன் என்ற பெயர் கொண்டவள், இல்லையிலே நடனம் ஆடியவள்.
தில்லையிலே நடனம் ஆடியவள் நடராஜன் என்ற பெயர் கொண்டவள் தில்லையிலே நடனம் ஆடியவள்.
தலங்கு தகுதிதோ பெண்களே,
சீவி நடராஜன் என்ற பெயர் கொண்டவள் தில்லையிலே நடனம் ஆடியவள். அன்னை சிவகாமி நீயாடே, அன்னை சிவகாமி நீயாடே, ஆனந்த தாண்டவம் நானாடே. அன்னை சிவகாமி நீயாடே.
பள்ளியப்பன் தில்லையிலே நடனம் ஆடியவள்.
தேவி நடராஜன் என்ற பெயர் கொண்டவள் தில்லையிலே நடனம் ஆடியவள் ஆடியவள் ஆடியவள்.
தேவி, இப்பொழுது துவக்கு நாட்டத்தை பார்க்கலாம்.
அப்படியா?
ஆகட்டும்.
தக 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 தகவென ஆடவா, சக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
தக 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 தகவென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 தகவென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 தகவென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
ஆடவா சுவாமி ஆலகாலனே ஆதியே நாயகனே நீலகண்டனே ஆலகாலனே ஆதியே நாயகனே நீலகண்டனே ஏகநாயகா நீலநாயகனே சுவாமி, இது என்ன விபரீத நாட்டியம்? நீங்கள் யார்? ஒரு ஆண்மகன். நான் யார்? ஒரு பெண்ணாகப்பட்டவள். தேவாதி தேவர்கள் கூடிய இந்த சபையிலே உன்னுடைய பாதத்தை உயர்த்திவிட்டு ஆடிவிட்டீர்கள். ஒரு பெண்ணாகப்பட்ட நான் தேவர்கள் கூடிய இந்த சபையிலே என்னுடைய பாதத்தை உயர்த்தி நான் ஆட முடியுமா? என்னை நீங்கள் அலட்சியப்படுத்தி விட்டீர்கள். இதற்கு பிறகு உங்களின் இடப்பாகம் நான் அமரப் போவதில்லை. இப்பொழுதே உங்களை விட்டு பிரிந்து பூலோகம் செல்கின்றேன். ஓம் சக்தி.
உமா, விளையாட்டை விளையாட கொள்ளாதே. என்ன இது? என் தேவியானவள் என் மீது கோபம் கொண்டு என் இடமாக விட்டு பிரிந்து சென்றிருக்கிறாளே. அவள் கோபமாக பிரிந்து செல்லும் சமயத்திலே அவள் பாதத்திலிருந்து ஒரு முதல் முத்து உதிர்ந்தது. இந்த முதல் முத்து உதிர்ந்த இடம் இன்று முதல் பெரிய பாளையம் என்று மக்களால் வழங்கப்படும். இதோ அவள் பாதத்திலிருந்து இரண்டாவது முத்து உதிர்ந்தது. இந்த இரண்டாவது முத்து உதிர்ந்த இடம் இன்று முதல் திருவேற்காடு என்று வழங்கப்படும். சொல்ல சொல்ல ஓடிக்கொண்டே இருக்கிறாளே. இதோ அவள் பாதத்திலிருந்து மூன்றாவது முத்து உதிர்ந்தது. இந்த மூன்றாவது முத்து உதிர்ந்த இடம் இன்று முதல் பூவிருந்த வள்ளி என்று வழங்கப்படும். இதோ அவள் பாதத்திலிருந்து நான்காவது முத்து விழுந்த இடம் இன்று முதல் மாங்காடு என்று வழங்கப்படும். நான் குரல் கொடுக்க குரல் கொடுக்க ஓடிக்கொண்டே இருக்கிறாரே. இதோ ஐந்தாவதாக அவள் பாதத்திலிருந்து ஒரு முத்து உதிர்ந்தது. இந்த ஐந்தாவது முத்து உதிர்ந்த இடம் இன்று முதல் மதுராந்தகம் என்று வழங்கப்படும். இதோ அவள் பாதத்திலிருந்து ஆறாவது முத்து உதிர்ந்தது. இந்த ஆறாவது முத்து உதிர்ந்த இடம் இன்று முதல் சமயபுரம் என்று வழங்கப்படும்.
போகாதே.
இத பார்த்தீர்களா? ஈசனின் இடப்பாகம் விட்டு பிரிந்து பூலோகம் புறப்பட்டு வந்துவிட்டேன். என்ன ஒரு அழகான கிராமம்! இந்த கிராமத்திலே ஏரி கரையிலே அக்கால தங்கையாரோ அஞ்சு ரெண்டு ஏழு பேராக நான் காவல் தெய்வமாக காட்சியளிக்க போகின்றேன். நான் அமரக்கூடிய இந்த ஊரே முட்டத்தூர். இந்த முட்டத்தூர் ஆலயத்திலே அக்கால தங்கையாரோ அஞ்சு ரெண்டு ஏழு பேரிலே மூத்தவளாக செல்லியம்மன் என்ற பெயரோடு காட்சியளிக்க போகின்றேன். ஓம் சக்தி.
சொல்ல சொல்ல என் வார்த்தைக்கு செவிமடுக்காமல் இங்கு வந்து அமர்ந்து விட்டாயா? இதோ அவள் பாதத்திலிருந்து ஏழாவது முத்து உதிர்ந்தது. இந்த ஏழாவது முத்து உதிர்ந்த இடம் இன்று முதல் முட்டத்தூர், முட்டத்தூர், முட்டத்தூர் கிராமம் என்று வழங்கப்படும். ஆனால் தேவி, உலக அன்னையாக விளங்கக்கூடிய நீ பெண் புத்தி பின் புத்தி என்ற சொல்லுக்கு இலக்கணம் வகுத்து விட்டாய். உன்னை மறந்தாய், என்னை மறந்தாய், இந்த உலகமே பரமன் என்பதை மறந்தாய். ஆகையால் நீ உலக மாதாவாக இருந்தாலும் நீ செய்த தவறுக்கு தண்டனை அனுபவித்தே தீர வேண்டும். இந்த உலகத்திலே ஒரு மானிட பிறவியிடம் எந்த ஒரு பொருளை கேட்க கூடாதோ நீ கேட்பாய். அந்த மானிட பிறவியும் எந்த ஒரு பொருளை கொடுக்க கூடாதோ அதை உனக்கு கொடுப்பான். அதில் அகமகிழ்ந்த நீ அவனுக்கு கட்டுப்படுகிறேன் என்று சத்தியம் செய்துவிட்டு இந்த பூலோகத்திலே ஒரு பெண்ணாக பிறந்தவள் எவ்வளவு வேதனையும் சோதனையும் துன்பங்களையும் அவமானங்களையும் அனுபவிக்க கூடாதோ அத்தனை அனுப அத்தனை வேதனைகளையும் அனுபவித்து பிறகு என் இடமாக அமர்வையாக கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன்.